ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். 2000 வருடங்களுக்கு முன்பதாக இயேசு வந்தது உண்மையானால், அவர் வாழ்ந்த நாட்களில் அநேக அற்புத அடையாளங்களை செய்தது உண்மையானால், அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்புறது உண்மையானால், அவர் மனிதன் அல்ல தெய்வம் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாய் மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுப்புறது உண்மையானால், பெத்தானியா வரை சீசர்களை அழைத்து கொண்டு போய் எல்லாருடைய கண்களுக்குமாக எழுந்தருளி போனது உண்மையானால், அவர் பரலோகம் போய் சேர்ந்து விட்டார் என்பதுக்கு அடையாளமாய் 50வது நாள் பெந்தெகோஸ் நாளன்று பரிசுத்த ஆவியானவரை அனுப்புறது உண்மையானால், உங்களுக்காக எனக்காக ஒரு ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணுகிறது உண்மை. இவையெல்லாம் உண்மையானால் நம்மை சேர்த்துக் கொள்ள மத்திய ஆகாயத்தில் இயேசு சீக்கிரம் வரப்போகிறது உண்மை. ஹல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்க இயேசு 2000 வருஷத்துக்கு முன்பதாய் வந்தார். இனி பலியினால் உடன்படிக்கை பண்ணின பரிசுத்தவான்களை அவர் சேர்த்துக் கொள்ள வரப்போகிறார். இயேசு சீக்கிரம் வரப்போகிறாருங்கிற சிந்தையோடு வாழுங்கள். பழைய ஏற்பாட்டில் உள்ள 17 புஸ்தகத்தில் 926 அதிகாரத்தில் 1845 முறை இயேசு வருகிறார் தீர்க்க தரிசனம் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் 260 அதிகாரத்தில் 318 இடத்தில் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றிய தீர்க்க தரிசனம் இருக்கிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 சுவிசேஷத்தில் 21 இடத்தில் இயேசு தம்முடைய சொந்த வாயினாலே நான் போய் திருப்பி வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இயேசுவின் மரணம் 175 முறை, இயேசுவின் உயிர்த்தெழுதல் 104 முறை, இயேசுவின் பரமேறுதல் 33 முறை. சொல்லிக்கொண்டே போகலாம். 31,173 வசனங்களில் கிட்டத்தட்ட 8,000க்கு அதிகமான வசனங்கள் எதிர்காலத்தை பற்றியது. அப்படியானால் 25% செய்தி இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றியது. ஏதோ கண்டதை காட்சி, கொண்டதை கோலம், வெந்ததை திங்கணும், விதி முடிஞ்சவன சாகணும், செத்தவனை தெற்கையோ வடக்கையோ அப்படின்னு சொல்லி இம்மைக்காக மாத்திரம் வாழாதிருங்கள். ஒன்று மரணம் சந்திக்கும், அல்லது இயேசு வருவார். ஹல்லேலூயா. நம்ம அந்த காலத்தில் வந்துவிட்டோம். தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டது. மத்தேயு 24ஆம் அதிகாரம், மார்க் 13ஆம் அதிகாரம், லூக்கா 17ஆம் அதிகாரம், லூக்கா 21ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நம்முடைய தலைமுறையில் நிறைவேறிவிட்டது. ஹல்லேலூயா. அப்படியானால் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்த இன்றைய தீர்க்க தரிசனம் எரேமியாவில் இருக்கிறது. வாசிக்க கேட்கலாம்.
எரேமியா 31:8. இதோ நான் அவர்களை வடதேசத்திலிருந்து வரப்பண்ணி அவர்களை பூமியின் எல்லைகளிலிருந்து கூட்டி வருவேன்.
ஆமென். பூமியின் எல்லைகளிலிருந்து கூட்டி வருவேன்.
மகா கூட்டமாய் இவ்விடத்துக்கு திரும்புவார்கள்.
மகா கூட்டமாய் இவ்விடத்தில் வருவார்கள். த ஜைனஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு இருந்துச்சு. எங்கெங்கெல்லாம் உலகத்துல யூதர்கள் இருந்தார்களோ அவர்கள் எல்லாரும் இலவசமாய் கொண்டு போகப்பட்டார்கள். 1945 இரண்டாவது உலக மகா நடந்தது. உலக மகா யுத்தம் முடிந்த போது நீங்க கேரளால பாத்தீங்கன்னா கொச்சியில ஆயிரக்கணக்கான யூதர்கள் இருந்தார்கள். மும்பையில ஆயிரக்கணக்கான யூதர்கள் இருந்தார்கள். 2010ல பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்சமின் நெதன்யாகு என்கிற அந்த பிரதமர் காலத்தில் வந்து யூதர்கள் கூட்டம் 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 கூட்டமா அங்கே போய் குடியேற ஆரம்பித்தார்கள். இங்கே மத்தேயு 24ல வாசிக்கும் போது அவங்களுக்கு அந்த யூதர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அத்திமரம் துளிர்க்கும் என்று. திராட்சை செடி என்றால் இஸ்ரவேலுடைய குடும்ப வாழ்க்கை, ஒலிவ மரம் என்றால் இஸ்ரவேலுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, அத்திமரம் என்றால் எரேமியால வாசிக்கிறோம் அரசியல் வாழ்க்கை. ஹல்லேலூயா. வெளியேறு என்றைக்கு? ஆமென். நல்ல கவனி, 1948 47 ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம். என்னுடைய அறிவு சரியா இருந்தால் 1948 மே 14ஆம் தேதி ஆமென் இஸ்ரவேல் என்கிற தேசம் வந்து விட்டது. அத்திமரம் துளிர்த்து விட்டது. இதெல்லாம் சமீபமானால் நம்முடைய கண்களுக்கு முன்னால இதை நீங்கள் பார்க்கும்போது இயேசு வாசல் அருகே வந்து விட்டார் அறிஞர் எழுதியிருக்கிறது. அந்த உணர்வோடு வாழுங்கள், மனம் திரும்புங்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அந்நிய பாஷை அடையாளத்தில் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். உள்ளும் புறமுமான பரிசுத்தத்தோடு வாழுங்கள். ஏழைகளுக்கு இரங்குங்கள், நற்கிரியை செய்யுங்கள், நற்சாட்சியை காத்துக் கொள்ளுங்கள். இயேசு வரப்போகிறார். ஹல்லேலூயா. ஒன்று மரணம் அல்லது இயேசு வருகை சந்திக்கும். அவருடைய ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிற கிருபைகளை கர்த்தர் தருவார். இயேசு வருகிறார் என்ற சிந்தையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நம்முடைய தலைமுறையில் நிறைவேறி விட்டது. நிறைவேறுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இவைகளை சாட்சி அறிவிக்கிறவர் மெய்யாகவே சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். ஜெபிக்கலாம். ஏசப்பா, நீர் சீக்கிரம் மணவாட்டி சபையை சேர்த்துக்கொள்ள வரப்போகிறீங்கிற அறிவோடு வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.